முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலேயும் இந்த நிதிநிலை அறிக்கைக்கான ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிற நிதிநிலை அறிக்கையை எந்த அளவிற்கு அந்த அறிக்கையில் tamilnadu புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்பதை தமிழகத்திற்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் நிறைவேற்றியிருக்கிற கொண்டு வந்திருக்கிற பொதுக்கூட்டம் இன்று நமக்கெல்லாம் தமிழகத்தை பொறுத்தவரையில் ஒரு நல்ல நாள். ஏன்னா பெரியாரை பற்றி பெரியார் மண்ணிலே தவறாக பேசிய ஒருவன் டெபாசிட் இழக்க வைத்து இன்று திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை மிக அதிகமான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்திருக்கிற ஒரு நாள் இந்த நாள். இந்த இடைத்தேர்தல் இருபத்தி ஆறிலே நடைபெறுகிற தேர்தலில் மட்டுமல்ல, இது நிரந்தர தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தளபதிதான் என்பதை நிரூபிக்கிற தேர்தலாக இன்றைய தேர்தல் அமைந்திருக்கிறது. அதுதான் நமக்கெல்லாம் இருக்கிற மிகச்சிறப்பு.